சகோதரர் அவினாசிலிங்கம் செட்டியார் ஆரம்பித்த அஹ், ராமகிருஷ்ணா மிஷன் வித்யாலயத்துக்கு மகாத்மா காந்தி அவர்கள் வந்திருக்கிறார்கள்.
இதனாலேயே காந்தி நிலையம்னு பெயர் வச்சுருக்காங்க.
ரெண்டு சென்ட்டோ கொடுக்கறதுக்கு பல யோசனை பண்ணுறாங்க. நீங்கள் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா பல ஏக்கரை கொடுத்துருக்கீங்க. ஒரு எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லை, எந்த ஒரு விளம்பரமும் இல்லை. இவ்வளவு எப்படி கொடுக்க முடிஞ்சதுங்கய்யா?
தான் ஃப்ரேம் பண்ணி மாட்டியிருக்காங்க இந்த வீட்டில். மேலும் இந்த வீட்டில் என்னென்னலாம் பொக்கிஷங்கள் இருக்குது அப்படின்றத சொல்கிறதுக்காக நம்ம கூட காந்தி திருப்பூரில் பல வரலாற்று பொக்கிஷங்களும் பல ஏக்கர் நிலங்களை தானமாக வழங்கிய குடும்பத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் புஷ்பா தியேட்டர் அருகில் உள்ள சுந்தரம் பல் மருத்துவமனைக்கு பின்புறம் அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டுக்குள்ளே நுழையும் போதே தெரியுது இந்த வீடு எப்படி பராமரிச்சுட்டு வராங்க அப்படின்றது. இந்த வீட்டில் தான் காந்தியோட முழு திருவுருவச் சிலை அமைஞ்சிருக்கு. திருப்பூரில் மூணு இடங்களில் காந்தியோட சிலை இருந்தாலும் கூட இந்த இடத்துல மட்டும்தான் முழு திருவுருவ சிலை அமைஞ்சிருக்கு. மற்ற ரெண்டு இடங்களில் பார்த்துட்டிங்கன்னா காந்தியோட மார்பளவு சிலை மட்டும்தான் காணப்படுது. இந்த வீட்டுக்கு இதனாலேயே காந்தி நிலையம்னு பெயர் வச்சுருக்காங்க. சுதந்திர போராட்டத்திற்கு முன்பும் சரி, சுதந்திர போராட்டத்துக்கு பின்பும் சரி, காந்தியோடு தோளோடு தோள் நின்ற கொங்கு மண்டலத்தில் குறிப்பாக அவினாசிலிங்கம் செட்டியார் மற்றும் கந்தசாமி செட்டியார் ஆகியோரை பற்றியும் இந்த வீட்டில் என்னெல்லாம் வரலாற்று பொக்கிஷங்கள் இருக்குது அப்படின்றத பற்றியும் அவினாசிலிங்கம் செட்டியார் அவர்களுடைய அண்ணன் மகனான சுந்தரம் செட்டியார் அவர்கள்ட்டையே கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
நான் வந்து அவினாசிலிங்கம் செட்டியாருடைய அண்ணார் டிஎஸ் கந்தசாமி செட்டியாருக்கு தத்து புதல்வன். நான் வந்து கிட்டத்தட்ட என்னுடைய இருபத்தி ஆறு வயசில் என்னை தத்தெடுத்தாங்க. இப்போ எனக்கு எண்பது வயது ஆகிறது. எங்கள் என்ன என்ன என்னை தத்தெடுத்ததுக்கப்புறம் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு நான் என்னுடைய சொந்த சுயஉழைப்பில் சம்பாதித்த பணத்தில் பல கட்டடங்களை கட்டி கொடுத்திருக்கிறேன். அதே போல் பழனியம்மாள் பெண்கள் உயர்நிலைப் பள்ளிக்கும் கட்டடங்கள் கட்டி கொடுத்திருக்கிறேன். பழனியம்மாள் பெண்கள் உயர்நிலைப்பள்ளி அவினாசிலிங்கம் செட்டியாருடைய தந்தையார் சுப்பிரமணிய செட்டியார், தாயார் பழனியம்மாள் இருந்த பூர்வீக வீடு. எங்களுடைய ஐதீகப்படி பூர்வீக வீடுகளை அந்த காலத்தில் விற்க மாட்டார்கள். அதை பள்ளிக்கூடத்துக்கோ அல்லது ஏதோ ஒரு பொது நல்ல காரியத்துக்கு கொடுக்க வேண்டும் என்பது ஐதீகம். அந்த முறையிலே அந்த வீட்டை, அவர்கள் குடியிருந்த வீட்டை பள்ளிக்கூடத்துக்கு, பெண்கள் பள்ளிக்கூடத்துக்காக கொடுத்தார்கள். பழனியம்மாள் என்பவர் கே சுப்பிரமணிய செட்டியாருடைய மனைவி. ஆ- ஆண்களுக்காக கே சுப்பிரமணிய செட்டியார் ஹைஸ்கூல் கட்டி கொடுத்தார்கள். அதுக்கப்புறம் நான் வந்ததுக்கப்புறம் அங்கே பல பிளாக்குகளை கட்டி கொடுத்துருக்கிறேன். இன்னைக்கு இங்கே அவினாசி ரோட்டில் டிஎஸ் கந்தசாமி செட்டியார் மகளிர் ஹாஸ்பிட்டல் அதை நான் கட்டி கொடுத்துருக்கேன். அது நான் வந்ததுக்கப்புறம் கட்டி கொடுத்த ஆஸ்பத்திரிகள். இதெல்லாம் நான் என்னுடைய சுய இதிலேருந்து சம்பாதிச்சு கொடுத்த ஆஸ்பத்திரிகள். இப்படி பல தர்மங்களை செய்வது எங்களுடைய பூர்வீக குடும்பத்திலிருந்து வருகிறது. நான் ஐயா அவினாசிலிங்கம் செட்டியார் ஆரம்பித்த ராமகிருஷ்ண மிஷன் வித்யாலயத்தில் management committee member, Avinashilingam home science காலேஜில் சான்சலர் அண்ட் மேனேஜிங் ட்ரஸ்டியாக கிட்டத்தட்ட பத்து வருடத்துக்கு மேலாக இருக்கிறேன். இன்னும் இருந்து கொண்டிருக்கிறேன். வாரத்துக்கு நான்கு நாட்கள் அங்கேயே இருப்பேன் ஹோம் சயின்ஸ் காலேஜில். அது கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரத்துக்கு பக்கமான மாணவிகளை படித்து கொண்டிருக்கிறார்கள். மாணவிகளிடம் நாங்கள் டொனேஷன் வாங்குவதில்லை, நிறைய ஃபீஸும் வாங்குவதில்லை. எங்களுடைய கல்லூரியை பற்றி பல்கலைக்கழகத்தை பற்றி அறியாதவர்கள் யாரும் இருக்க மாட்டார்கள்.
மேலும் மகாத்மா காந்தி அவர்கள் இவருக்கு வீட்டுக்கு வந்திருக்காங்களா, இல்லை எந்தெந்த இடத்துக்குலாம் வந்துட்டு போயிருக்காங்க திருப்பூரில் அப்படின்றத அவரே சொல்கிறாரு, கேட்போம் வாங்க.
என்னுடைய வீட்டுக்கு பேரே காந்தி நிலையம் என்று பேர். இது டி எஸ் கந்தசாமி செட்டியாருடைய காலத்திலே கட்டியது. நாங்கள் எங்களுடைய பெரியவர்கள் எல்லோருமே காந்தியின் மேல் மிகவும் ஈடுபாடு உண்டவர்கள். மகாத்மா காந்தி அவர்கள் திருப்பூருக்கு வந்தபோது பெருமாள் கோயிலுக்கு எதிரில் உள்ள அங்கப்ப செட்டியார் சத்திரம் அது எங்களுடையது, எங்களுடைய குடும்பத்துடையது. அங்குதான் வந்திருந்தார்கள். வீட்டுக்கு அந்த காலத்தில் இவர்களை எல்லாம் வருவதற்கு அவர்களும் வருவதில்லை. பொது இடமான அந்த சத்திரத்துக்கு கூட்டிகிட்டு வந்து இருந்தார்கள். அதே போல் ஐயா அவர்களின் கந்தசாமி செட்டியாருடைய சகோதரர் அவினாசிலிங்கம் செட்டியார் ஆரம்பித்த ராமகிருஷ்ணா மிஷன் வித்யாலயத்துக்கு மகாத்மா காந்தி அவர்கள் வந்திருக்கிறார்கள். வந்து இரண்டு மூன்று நாட்கள் அங்கு இருந்திருக்கிறார்கள். என்னை எங்களது குடும்பமே ஒரு காந்தியவாதி குடும்பம். என்னுடைய வீட்டுக்கு பேரே காந்தி நிலையம்.
கேட்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்பேற்பட்டது எங்களுக்கு வெளியே தெரியாம போனதுக்கு எங்களுக்கு நாங்க தான் வருத்தப்படணும். இனி வரும் தலைமுறை இதெல்லாம் தெரிஞ்சுக்குன்னு ஆசைப்பட்டு தான் நாங்க வந்து இந்த நி- சா- காந்தி நிலையத்துக்கு வந்தோம். இங்க வந்தப்போ ஐயா, இப்போ இந்த காலத்துல எல்லாம் ஒரு ஒரு சென்ட்டோ ரெண்டு சென்ட்டோ கொடுக்கறதுக்கு பல யோசனை பண்றாங்க. நீங்க அன்னைக்கு பாத்தீங்கன்னா பல ஏக்கரை கொடுத்துருக்கீங்க. ஒரு எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லை, எந்த ஒரு விளம்பரமும் இல்லை. இவ்வளவு எப்படி கொடுக்க முடிஞ்சதுங்கய்யா?
இல்லை, எங்களுடைய சொத்துக்களை சில க பல ஒரு பங்குகளை தர்மம் செய்ய வேண்டும் என்பது பழைய காலத்திலிருந்து நாங்கள் நடத்திட்டு வரோம், இன்றைக்கி நடத்துகிறோம். எங்களுடைய சன்ஸுகளை அதை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதே போல் இப்பொழுது அவினாசிலிங்கம் ஹோம் சயின்ஸ் காலேஜில் நான் தான் மேனேஜிங் ட்ரஸ்டியாக கிட்டத்தட்ட பத்து வருடத்துக்கு மேலாக இருக்கிறது. அங்கு இன்னும் பணம் கொடுக்கிறோம். அதே போல் ராமகிருஷ்ண மிஷன் வித்யாலயத்தை எங்களுடைய பெரியோர்கள் கொடுத்தார்கள். அது கிட்டத்தட்ட பெருநாய்க்கம்பாளையம் ரோட்டு, பெருநாய்க்கம்பாளையத்தில் இருக்கிறது, மேட்டுப்பாளையம் ரோட்டில். அந்த இடம் அதுலேயும் நான் கமிட்டி மெம்பராக இருக்கிறேன். இப்போது நான் அங்கே போகிறேன். அதை ராமகிருஷ்ணா மடத்துக்கே எங்களது ஐயா அவர்கள் கொடுத்து விட்டார்கள். இருந்தாலும் மேனேஜ்மெண்ட் கமிட்டியில் மெம்பராக இருக்கிறேன். அடிக்கடி போவோம் வருவோம். ஏன்னா தர்மம் செய்ய என்பது என்பது எங்களுக்கு ஒரு குறிக்கோளாக அந்த காலத்திலிருந்து இருக்கிறது. அதை இன்று வரை கடைபிடித்து வருகிறோம்.
திருப்பூர்ல அந்த மாதிரி ட்ரஸ்ட் ஏதாவது கொடுத்துருக்கீங்களாங்கய்யா?
திருப்பூரில் K S school, Pallimalai school, Kandasamy Chettiar hospital,
அது போக S R M S R S
S R S ட்ரஸ்ட்டுன்னு அது ஒன்று ட்ரஸ்ட் வச்சுருக்கிறோம். அதில் ஸ்கூல் நடத்திட்டு இருக்கிறோம். அதே போல் பொங்கலூரில் எஸ்ஆர்எஸ்எஸ் ட்ரஸ்ட்டில் ஒரு ஸ்கூல் நடத்திட்டு இருக்கிறோம். நாங்கள் வியாபார நோக்கத்தோடு பண்ணல. ஏன்னா தர்மத்துக்குன்னு சில ஃபண்டுகள் பணத்தை ஒதுக்கி வச்சுருக்கிறோம். அதில் தர்மம் தான் பண்ணோம்.
மேலும் இவங்க வீட்டில் சுற்றி பார்க்கும்போது தான் சில ஃபோட்டோக்கள் தென்பட்டுச்சு. அப்படி தென்பட்ட ஃபோட்டோக்கள் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இந்த ஃபோட்டோவில் யார் யாரெல்லாம் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, சுதந்திர இந்தியா முதல் குடியரசுத் தலைவர்லேருந்து இன்றைக்கி இருக்கிற அரசு அரசியல்வாதிகள் வரைக்கும் இருக்கிற தலைவர்கள் ஃபோட்டோலாம் வந்துட்டு இவங்க ஃப்ரேம் பண்ணி மாட்டியிருக்காங்க. இதில் காந்தி கைப்பட எழுதிய ஒரு லெட்டரும், அது போக பத்மபூஷன் விருது வாங்கினது, அப்துல் கலாம் ஐயா கூட இருக்கிறது, வி வி கிரி ஐயா கூட இருக்கிறது, இந்திரா காந்தி அம்மையார் கூட இருக்கிறது, இந்த மாதிரி நிறைய ஃபோட்டோக்கள் நம்மளால் பார்க்க முடிஞ்சுச்சு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்துட்டிங்கன்னா விவேகானந்தரே தன் கைப்பட எழுதிய ஒரு லெட்டரை தான் ஃப்ரேம் பண்ணி மாட்டியிருக்காங்க இந்த வீட்டில்.
வாங்கிக்கிறோம்.
மேலும் இந்த வீட்டில் என்னென்னலாம் பொக்கிஷங்கள் இருக்குது அப்படின்றத சொல்கிறதுக்காக நம்ம கூட சுந்தரம் செட்டியாரோட இளைய மகன் இணைஞ்சிருக்காரு. அவர் என்னெல்லாம் சொல்கிறாருன்னு வாங்க கேட்போம்.
சார், இவங்க தான் பார்த்தீங்கன்னா எங்களுடைய பெரிய தாத்தாங்க கே சுப்பிரமணிய செட்டியார். ஆக்சுவலாக அவருடைய முதல் மகன் தான் பார்த்தீங்கன்னா டி எஸ் கந்தசாமி செட்டியார். அவர் தான் இந்த வீட்டை கட்டினவருங்க. அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆவலம்பட்டின்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் பக்கத்தில் இருக்குதுங்க. இப்போ ஆக்சுவலாக ஆவலம்பட்டியோட ஜமீன் ஆக்சுவலாக அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஜமீனுக்கு இந்த மாதிரி பட்டையெல்லாம் கொடுப்பாங்க. இங்கிலீஷ் அப்போ பிரிட்டிஷ் கூட இருந்தனால பிரிட்டிஷோட கேரக்டர்ஸ் அதிகமாக இருக்கும் ஆக்சுவலாங்க. அவர் தான் ஆவலம்பட்டி ஜமீனாக இருந்தார். அவர் தான் இந்த வீடை கட்டினார். அவர் தான் அவரோட பையன் தான் எங்கள் அப்பா. அவரோட இரண்டாவது பையன் நான் சொல்லாங்க. இந்த பே இந்த வீடு பார்த்தீங்கன்னா காந்தி நிலையம் அப்படிங்கிறதா வீடு. என்ன காரணம் அப்படின்னாங்க, எங்கள் தாத்தாக்கும் சரிங்க, எங்கள் அப்பாவோட சித்தப்பாவோட அவினாசி செட்டியாருக்கும் சரி, காந்திக்கு மேலே மிகப்பெரிய பற்று இருந்துச்சு. அதனால வீட்டு பேரே பார்த்தீங்கன்னா காந்தி நிலையம் தான் போட்டிருப்பாங்க ஆக்சுவலாக. அப்புறம் தாத்தாக்கு வந்து ரொம்ப ஆசை, காந்தியை முடிஞ்ச வரைக்கும் போற்றணும், காந்தியை முடிஞ்ச வரைக்கும் மக்களுக்கு காமிக்கணும்னு ஆசைப்பட்டனாலும் பார்த்தீங்கன்னா காந்தி சிலை வந்து ஃபுல் ஃப்ளெஜ்டு அந்த நைன்டீன் ஃபார்ட்டி செவன்லேயே அந்த காலத்துலேயே அவர் பண்ணியிருக்காரு ஆக்சுவலாக. இன்னைக்கு வரைக்கும் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறோம். அக்டோபர் ரெண்டுக்கு காந்தி ஜெயந்தி அன்னைக்கு மாலை போடுவோம். அப்புறம் காந்தி இறந்த அன்னைக்கு மாலை போடுவோம். மினிமம் வீக்லி ஒன்ஸ் நாங்கள் கூட்டி வாஷ் பண்ணிக்கிறோம் ஆக்சுவலாக. ஸோ காந்தி நிலையம் வந்து ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஃபர்ஸ்ட் இந்த பில்டிங் கட்டிட்டோம். கட்டாதப்ப பார்த்தீங்கன்னா எங்கள் ரோட்டில் போகிறவங்க எல்லாருமே இதை பார்த்துருப்பாங்க. இப்போ பார்க்குற சூழ்நிலை வந்து முன்னாடி ஒரு சின்ன காம்ப்ளெக்ஸ் கட்டினால அது கொஞ்சம் பின்னோக்கி போயிடுச்சு, அவ்வளோதாங்க. அப்புறம் இந்த வீடு பார்த்தா நைன்டீன் ஃபார்ட்டி செவனில் நாங்கள் கட்டின வீடு. ஃபார்ட்டி எயிட்டுன்னு தான் போட்டிருப்போம், அந்த நியூமராலஜி அந்த நியூமராலஜிக்காக போட்டிருப்போம். இது வரைக்கும் எங்களால் முடிஞ்ச வரைக்கும் நல்லா மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கிறோம். பெரிய வீடு ஆக்சுவலாக ஆக்சுவலாக இப்போ மெயின்டைன் பண்ணுறது சிரமமாக இருந்தாலும் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம் ஆக்சுவலாக.
இன்னும் பல செய்திகள்லாம் இந்த வீட்டில் இருக்கிறதா கேள்விப்பட்டிருக்கேன். அதையும் நீங்க சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஓகே ஓகே. ஏன்னா விவேகானந்தர் வந்து கைப்பட எழுதின ஒரு லெட்டர் மாடல் வந்து சில பக்கம் தான் இருக்குதுங்க. அதிகபட்சம் நான் புரிஞ்சுக்கிட்ட வரைக்கும் ஒரு முப்பது நாற்பது பக்கம் தான் இருந்திருக்கும். அதுல ஒன்று பத்தி பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்குது. விவேகானந்தரோட ஃபுல் படம் இருக்குங்க. அவர் கைப்படம் எழுதுன லெட்டர்ஸ் இருக்கும். ஆக்சுவலாக இங்கிலீஷ்ல எழுதி விவேகானந்தன் சைன் போட்டிருக்காரு. இது ஆக்சுவலாக ரொம்ப அரிய பொக்கிஷம் தான். கண்டிப்பா இது பல பேருக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. நம்ம வீட்டில் இருக்கிறது நாங்கள் செஞ்ச புண்ணியம் நாங்கள் நினச்சிக்கிறோம், அது ஒன்று. ரெண்டாவது அதே மாதிரி காந்தி கைப்பட எங்கள் அவினாசிலிங்கம் தாத்தாக்கு எழுதின லெட்டருமே நாங்கள் ஸ்டில்ல வச்சிருக்கோம். அதை ஃப்ரேம் பண்ணி நான் இப்போ கிளினிக்ல வந்தால் முடிஞ்ச காமிக்கிறேன் உங்களுக்கு. அதையும் நாங்கள் மெயின்டைன் பண்ணுறோம். இது எல்லாமே பெரியவங்க செஞ்ச புண்ணியத்தினால அதை நாங்கள் அனுபவிச்சுட்டு இருக்கிறோம். இந்த மாதிரி பட்டயங்கள் அந்த காலத்தில் ஆவலப்பட்டி ஜமீன் சொல்லிட்டுங்க. இந்த மாதிரி பட்டயங்கள் இந்த மாதிரி பட்டயங்கள் பார்த்தீங்கன்னா தாத்தா கூட செக்யூரிட்டி கார்ட்ஸ் சொல்லுவாங்க. அந்த கார்ட்ஸ் ஆக்சுவலாக ஒரு ரோப் மாதிரி போட்டுப்பாங்க. அந்த காலத்தில் பார்த்துருப்பீங்க, சினிமாலாம் பார்த்துருப்பீங்க. அந்த ரோப்ஸ் மாதிரி போடுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி தாத்தா போடுறதுக்கும் இந்த மாதிரி பட்டயங்கள்லாம் இருந்துச்சுங்க. ஆக்சுவலாக பிரிட்டிஷ் கல்ச்சராக இருக்கிறனால பார்த்தீங்கன்னா அந்த குதிரைகள் இருக்குது, சிங்கங்கள் இருக்குது. ஏன்னா பிஃபோர் இண்டிபெண்டன்ஸ் ஆக்சுவலாக ஜமீன் உங்களுக்கு உங்களுக்கு தெரியும், நீங்கள் ஆஃப்டர் இண்டிபெண்டன்ஸ் உங்களுக்கு ஜமீன் வந்து ஸ்டாப் பண்ணிட்டு எலெக்ஷன் கொண்டு வந்துட்டாங்க ஆக்சுவலாக. அந்த காலத்துல ஜமீன்கிறது அரசருக்கு நிகரான ஒரு ஒரு பொருள், ஒரு தன் தன்மை, சாரி தன்மை.
காந்தியை போற்றி வணங்கக்கூடிய இந்த குடும்பமும் சரி, இந்த வீடும் சரி, இன்னும் பல தலைமுறைகள் தாண்டி நிலைச்சிருக்கணும் அப்படின்னு நம்ம நம்ம நேயர்கள் சார்பாக கேட்டுக்கிட்டு, மேலும் இந்த குடும்பத்தார் இன்னும் பல தர்ம காரியங்கள் செய்யணும் திருப்பூர் மக்களுக்கு அப்படின்னு வேண்டி விரும்பி கேட்டுக்கிட்டு நம்ம இந்த வீடியோவை முடிக்கிறோம். இது போன்ற மேலும் வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னா நம்ம VATHIKUCHE யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.